மேகதாட்டு அணைக்கு ஆதரவான தீர்மானத்தை ரத்து செய்ய வலியுறுத்தி காவிரி மேலாண்மை ஆணைய நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு பி ஆர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் காவிரி மேலாண்மை ஆணையம் மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடகாவிற்கு ஆதரவான வகையில் கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி சட்ட விரோதமாக நிறைவேற்றிய தீர்மானத்தை கண்டித்தும் தீர்மானத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். பின்னர் தீர்மான நகலை எரித்த போது காவல்துறையினர் தடுத்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
அரசை கொண்டு போ. தமிழ்நாடு தீர்மானத்தை ஒரு அடையாளபூர்வமான காவிரியில் பெற்ற உரிமைகள் பறிபோகிறது. காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்ட அழிப்பதற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உச்சநீதிமன்ற தீர்ப்பையே அவமதித்துவிட்டு கடந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஆணையத்தில் மேகதாட்டு அணைக்கு கர்நாடகாவுக்கு ஆதரவாக அணை கட்டுவதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. தமிழ்நாடு அரசை அதை தடுத்து நிறுத்த முன்வரவில்லை. இந்த நிலையில் இன்றைக்கு முப்பதாவது கூட்டம் டெல்லியில் ஆணைய தலைவர் ஹல்தார் தலைமையில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டம் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் வகையிலும் காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை குழி தோண்டி புதைக்கிற வகையில் மேகதாட்டு அணையை கட்டி தமிழ்நாட்டை அழிப்பதற்காக சட்டவிரோதமாக ஆணையமே தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியதை கைவிட வேண்டும், திரும்ப பெற வேண்டும். இந்த ஆணையம் நிறைவேற்றிய தீர்மானம் சட்டவிரோதம் என எதிர்ப்பை தெரிவித்து இன்றைக்கு தீயிட்டு கொளுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் புதுச்சேரி உட்பட மயிலாடுதுறை, சிதம்பரம், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இந்த போராட்டத்தை மிக தீவிரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இது தமிழ்நாடு அரசு உணர வேண்டும். சட்டவிரோத தீர்மானத்தை நீங்கள் அன்றைக்கு கூட்டத்தில் ஆதரித்ததாக ஆணைய தலைவர் பகிரங்கமாகவே என்னிடம் தெரிவித்திருக்கிறார். இது சட்டவிரோதம் என்றால் ஆதாரத்தோடு எங்களிடம் முறையிடுங்கள், நாங்கள் ரத்து செய்கிறோம் என்று எங்களிடத்தில் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். எனவே முதலமைச்சர் உடனடியாக தலையிட வேண்டும். காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக இருக்கிற தமிழ்நாடு அரசுடைய நீர்ப்பாசனத்துறை முதன்மை கூடுதல் தலைமை செயலாளர் சந்தீப் சக்சேனா இந்த பொறுப்புக்கு லாயக்கற்றவர். தமிழ்நாடு உரிமை பறிபோவதை அவமதிக்கிறார். இன்றைக்கு உரிமை பறிபோவதற்கு துணையாக இருக்கிறார். அலட்சியமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் அவர் செயல்படுவதால் பெற்ற காவிரி உரிமை பறிபோயிருக்கிறது. அவரை உடனடியாக நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் பதவியில் இருந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் முதலமைச்சர். இது ஒட்டுமொத்த ஐந்து கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், குடிநீர் ஆதாரம், சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாலைவனமாக மாறக்கூடிய பேராபத்திற்கு சந்தீப் சக்சேனா கடந்த பிப்ரவரி ஒன்னாம் தேதி கூட்டத்தில் கர்நாடகாவுக்கு ஆதரவாக துணை போயிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு எதிராக சதி செய்திருக்கிறார். மத்திய அரசின் கருத்தை ஆதரித்திருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே சக்சேனா இனி பதவியில் நீடிக்க கூடாது. இன்றைக்கு நடைபெறுகிற கூட்டத்தில் அதை கைவிடுவதற்கான தீர்மானத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு போக வேண்டும், அதை நிறைவேற்ற வேண்டும். சட்ட ஆதாரங்களோடு ஆணையத்தில் எடுத்துரைப்பதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். காவிரி மட்டுமல்ல, அமராவதியில் சிலந்த ஆற்றுக்குழுக்க அணை கட்டி கொண்டிருக்கிறது கேரளா. அங்கே வந்து கொண்டிருக்கிற சிறுவாணி அணையிலே நாங்கள் ரெண்டாயிரத்து பதினைஞ்சு முதல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்தோம். இன்றைக்கு ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக தமிழ்நாடு அரசு திமுக ஆட்சி காலத்தில் அந்த அணை கட்டப்பட்டிருக்கிறது. பாலாற்றின் குறுக்கே பல அணைகளை கட்டுகிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நீராதார உரிமைகள் பறிபோகிறது. இதனை கண்டித்தும் அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைக்கிற வகையில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி கோவையில் அனைத்து விவசாய சங்க அமைப்புகளையும் நாங்கள் ஒன்று கூட்டியிருக்கிறோம். அங்கே சிலந்தி ஆற்றில் கட்டப்படுகிற அமராவதி அணையை பாதிக்கக்கூடிய அணை கட்டுமானத்திற்கு எதிராகவும், அதே போல சிறுவாணி அணையில் கட்டப்பட்டிருக்கிற அணையை உடைத்தெறிய வலியுறுத்தியும் அந்த கூட்டம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறது. தமிழ்நாடு அரசு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு கேரள தமிழகத்திற்கு இடையே இருக்கிற முல்லை பெரியாறு தவிர்த்து மற்ற நீராதார பிரச்சனைகளை பேசி தீர்ப்பதற்காக பினராயி விஜயன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நேரடியாக சந்தித்து பேசி சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள், அமைச்சர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு மூன்று கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் அந்த குழு கூட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் கலந்து பேசவில்லை. இதனால்தான் தமிழ்நாட்டினுடைய நீராதார உரிமைகள் பறிபோகிறது. இந்த உரிமைகள் பறிபோவதற்கு திமுக அரசே முழு பொறுப்பேற்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி தான் இன்றைக்கு மேகதாட்டு அணைக்கு எதிரான தீர்மானத்தை நகலை தீயிட்டுக் கொடுத்திருக்கிறோம்.